இந்த பணத்தை நீங்கள் ரிடம்ஷன் எடுக்கணும்னா, திருப்பி எடுக்கணும்னா, அப்போ வந்து குழந்தை பேரில் பேங்க் அக்கௌண்ட் அவசியமாகிறது. இது வந்து செபியினுடைய விதிமுறை. ஸோ இதை வந்து நம்ம யாராலையும் மீற முடியாது. குழந்தைக்கு நீங்கள் தனியாக போய் பேன் கார்டு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மைனருக்கு நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட் அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட் அதையெல்லாம் போடுறதுக்கு பதிலாக இது வந்து for superior investment on longer term basis. வணக்கம், Chockalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. நம்ம சப்ஸ்கிரைபர் டாக்டர் சுந்தர் பாபு அப்படிங்கிறவர் வந்து, சார் Minor இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுங்க மியூச்சுவல் ஃபண்டில். ஸோ பேன் கார்டு வேணுமா, கேஒய்சி பண்ணணுமா, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ நம்ம Minor Investment அப்படின்னு சொல்கிறது வந்து குழந்தைகள் பேரில் பதினெட்டு வயதிற்கு குறைவானவர்கள். ஸோ பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கவங்கள மைனர்னு சொல்கிறோம். ஸோ அவங்க பேரில் Investment பண்ணுறது. ஸோ நிறைய இன்னும் அப்பா அம்மாக்கள் வந்து குழந்தைகள் பேரில் முதலீடு செய்ய விரும்புவாங்க ஃபார் what ever reason. ஏன்னா நம்மளுடைய இன்சூரன்ஸ் பாலிசிலாம் children's பாலிசின்னே இருக்குது. அது மாதிரி இங்கேயும் children's ஃபண்டுன்னு இருக்குது. தாராளமாக முதலீடு செய்யலாம். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு நீங்கள் தனியாக போய் பேன் கார்டு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மைனருக்கு அப்பா அம்மாவுடைய பேன் கார்டை யூஸ் பண்ணியே முதலீடு செய்யலாம். ஸோ நீங்கள் உங்கள் குழந்தை ப்ராபப்ளி ஆறு மாதமாக ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், எது வேணாலும் குழந்தையினுடைய வயது இருக்கலாம். நீங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வேணும், பிறப்புச் சான்றிதழ் வேணும், குழந்தையினுடைய பிறப்புச் சான்றிதழ் வேணும். ஸோ அங்கே நேம் இருக்கும், டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அதை நம்ம கேப்சர் பண்ணிக்கலாம். அப்பா அல்லது அம்மா வந்து நேச்சுரல் கார்டியன். ஸோ எய்தர் அப்பா அப்பா வந்து கார்டியனாக போடலாம், இல்லை அம்மா வந்து கார்டியனாக போடலாம். ஸோ அப்பா அம்மாவுடைய பேன் கார்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்பா அம்மாவுடைய பேங்க் அக்கௌண்ட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எஸ்ஐபியாகவும் எஸ்ஐபி முறையிலையும் மாதா மாதம் ரெக்கரிங் டெபாசிட் போல் எஸ்ஐபி முறையிலையும் குழந்தைகள் பேரில் முதலீடு செய்யலாம். அதே சமயத்தில் மொத்தமாக நான் ஒரு தொகையை போடணும், ரெண்டு லட்சம், லட்சம், அஞ்சு லட்சம் ஒன் டைமாக நான் போட்டுட்டு அடுத்த பதினஞ்சு வருஷம் பதினேழு வருஷம் நான் விட்டுறேன், என் குழந்தை பெரிய குழந்தையாகையில் காலேஜுக்கு போகையில் அதுக்கு அந்த காலேஜ் படிப்பு செலவுக்கு உதவ உதவட்டும் அல்லது அவங்களுடைய திருமண செலவுக்கு உதவட்டும்னு ஒன் டைமாக பணம் இருந்துச்சுன்னா போடலாம். ஒன் டைமாக இல்லாதவர்கள் வந்து மாதா மாதம் ரெக்கரிங் டெபாசிட் போல் எஸ்ஐபி சிஸ்டமேட்டிக் Investment பிளான் மூலமும் முதலீடு செய்யலாம். ஸோ இப்போ அப்பா அம்மாவுடைய பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கிறோம், அப்பா அம்மாவுடைய பேன் கார்டை யூஸ் பண்ணிக்கிறோம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறோம். ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பணத்தை நீங்கள் ரிடம்ஷன் எடுக்கணும்னா, திருப்பி எடுக்கணும்னா அப்போ வந்து குழந்தை பேரில் பேங்க் அக்கௌண்ட் அவசியமாகிறது. இது வந்து செபியினுடைய விதிமுறை. ஸோ இதை வந்து நம்ம யாராலையும் மீற முடியாது. ஸோ அதனால் வந்து குழந்தையினுடைய பெயரில் நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை, Minor அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி இப்போவே Investment ஆரம்பிச்சிட்டிங்கன்னா it is better.
இல்லை குழந்தை பேரில் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது சிரமமாக இருக்குன்னா என் பேர்லேயே போட்டுக்கிறேன் அப்படின்னா தாராளமாக போட்டுக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ அந்த டயத்தில் வந்து குழந்தை பெயரில் நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட், அப்போ மைனராக இருந்தாங்கன்னா மைனராக ஓப்பன் பண்ணணும், இல்லை மேஜர் ஆகிட்டாங்கன்னா மேஜர் நேமில் அப்போ ஓப்பன் பண்ணணும். அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி இந்த நம்ம முதலீட்டோட லிங்க் பண்ணிக்கலாம். இன் இமீடியட்டாக ஆரம்பிக்கணும் அப்படின்னா அப்பா அம்மா பேர்லேயே தாராளமாக ஆரம்பிச்சுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு இதில் வந்து children ஃபண்டுன்னு ஒரு கேட்டகரியும் இருக்குது. அது அந்த ஃபண்டுகள் மூலமாக ஒவ்வொரு ஃபண்ட் ஹவுஸும் பெரிய ஃபண்ட் ஹவுஸ் எல்லாம் ஒவ்வொரு ஃபண்டு வச்சுருக்காங்க children ஃபண்டுன்னு. அதில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா லாக்இன் வந்து அஞ்சு வருஷம் கம்பல்சரி. நீங்கள் போட்டால் அஞ்சு வருஷம் பணம் எடுக்க முடியாது. எஸ்ஐபியில் போட்டிங்கனாலும் ஒவ்வொரு எஸ்ஐபிக்கும் அஞ்சு வருஷம் லாக்இன் அவசியம். ஸோ இனிமேல் நம்ம பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால அது ஒரு பிரச்சனை கிடையாது. பட் ஹேவிங் செட் that, அந்த ஃபைவ் இயர் லாக்இன் இருக்குது. இப்போ நீங்கள் அதிக செலவு செலவாளி, நான் பணத்தை எடுத்துருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லாக்இன்னோட போய்க்கிறது வந்து பெட்டர். ஏன்னா children ஃபண்டில் போய்க்கிறது பெட்டர். அதர்வைஸ் நீங்கள் small cap, mid cap, large cap, large and mid cap, multi cap எந்த ஃபண்டில் வேணாலும் குழந்தைகள் பெயரில் முதலீடு செய்யலாம், காத்திருப்பு காலத்தை பொறுத்து. ஸோ நம்ம எல்லாமே இப்போ ஈக்விட்டி ஃபண்ட்ஸை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் வந்து subject to market risk. So சந்தை ஏற்ற இறக்கத்திற்கு உட்பட்டது. பட் லாங்கர் டேர்மில் வந்து so far returns have been wonderful. அதே மாதிரி ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷமெல்லாம் போடையில் still Indian economy is expected to do well. நல்லா தான் இருக்குது இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய முதலீடுகளும் பல்கி பெருகி நல்ல ஒரு பலனை தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட்டு அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்டு அதையெல்லாம் போடுறதுக்கு பதிலாக இது வந்து ஃபார் சுப்பீரியர் Investment on longer term basis. இன்னும் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தை மேஜர் ஆனதற்கு பிறகு நீங்கள் இந்த அமௌண்ட்டை வெளியில் எடுத்தீங்கன்னா, let us assume பதினெட்டு வயசுக்கு குழந்தை காலேஜில் சேர்ந்துருச்சு, பையனோ பொண்ணோ காலேஜில் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்த பிறகு நீங்கள் இந்த பணத்தை போய் வெளியில் எடுக்கையில் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து அவங்க நேமில் தான் வரும், உங்கள் நேமில் வராது. குழந்தை மைனராக இருக்கையில் நீங்கள் அந்த பணத்தை வெளியில் எடுத்தீங்கன்னா உங்கள் நேமில் வந்துடும், கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். பட் இப்போலாம் இப்போ இந்த ப அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு போட்டுட்டு, பதினஞ்சு வருஷம் பதின பதினேழு வருஷத்துக்கு போட்டுட்டு குழந்தை பதினெட்டாவது வயதிற்கு பிறகு காலேஜில் சேரையில் அவங்க நேம்லேயே நம்ம வித்ட்ரா பண்ணையில் வந்து டேக்ஸ் வந்து அவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். அப்போ அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறத கண்டு அவங்களுக்கு பெரிய வருமானம் இருக்காது. பெரிய வருமானம் இருக்காத கண்டு probably you need not pay tax. வருமானம் இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு அந்த வயதில் வருமானம் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்போ டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ investments நாங்கள் எப்படி பண்ணணும்? பேப்பரில் தான் அவசியமா? இல்லை அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயும் பண்ணலாம். குழந்தை பேர்லேயே ஆன்லைன் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி ஆன்லைன் மூலமாகவும் தாராளமாக முதலீடு செய்யலாம். இதில் எல்லா வசதிகளும் இருக்கிறது. ஸோ இப்போ நீங்கள் ஒரு சென்டிமெண்டலாக குழந்தைகள் நேமில் போடணும்னா தாராளமாக குழந்தைகள் நேமில், Minor நேமில் ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த குழந்தை நேமில் இருக்கையில் நம்ம வந்து ப்ராபப்ளி அதை வித்ட்ரா பண்ண மாட்டோம். அதுதான் அதில் உள்ள ஒரு பெரிய அட்வான்டேஜ். குழந்தைக்காக போட்டதுன்னு அது ஒரு பர்பஸ் வந்து அசைன் ஆகிடும். ஸோ அசைன் கோல் அசைன் ஆகையில் நம்ம அந்த பணத்தை போய் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்.
ஸோ அதனால் குழந்தைகள் பேரில் முதலீடு செய்கிறது ஒரு வகையில் நல்லது தான். இப்போ நீங்கள் தாராளமாக குழந்தைகள் பேரில் முதலீடு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா please get in touch with us at the numbers given below. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.